Boy baby names starting with letter B. தமிழில் ப வரிசையில் தொடங்கும் ஆண் குழந்தைகளுக்கான பெயர்கள்: பாலபிரதன், புவனன், பவினன், பாலரூபன், பாலதர்ஷன், பவநிலவன், பவபிரீத்தன், பாலதேவ், பவகீதன், பாலாதித்யா, பாலவதன், பரன், பவன்யன், பூவேஷ், பகேஷ், புவிகன், புவன்யு, பவிஷ்யன், பூமிக், பத்ரிக், பகுமான்யன், பூமன்யு, பகுமித்ரன், பகுல், பகுபுத்ரன், பகுலேயன், பாலமித்ரன், பார்கவன், பாக்யேஷ், பாலபத்ரன், பாலநேத்ரன், பகுகுணன், பஹிரவ், பூமேஷ், பரத், பைரவ், பார்கவ், பத்ரீஷ், பாலேஷ், பஹத், பவன், பவேஷ், பவித், புவித், புவனேஷ், பிரவ், பீஷ்வா, பூபேஷ், பாலவந்த், பத்ரேந்திரா, பாலவிசாகன், பாலநந்த், பாலதர்ஷன், பாலகிருஷ், பரணிஷ், பவேந்திரா, பிரமிளன், பாலகந்தன், பவிஷ், பவிக், புவிக், பவ்யான்ஷ், புவன், பவின், பவ்யேஷ், பாவ்னேஷ், பவன், பவதீபன், பவரூபன், பவதீரன், பவகந்தன்.